ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சொந்தங்களே, நீங்கள் அனைவரும் நேற்று எங்களுடைய திருமண நாளுக்காக வாழ்த்தியிருந்தீர்கள். அவ்வப்பொழுது அவ்வவர்களுக்கு தனித்தனியாக நன்றி சொல்ல இயலவில்லை. அடியனும் மனிதன்தானே, ஆகினாலே எனக்கு அந்த நேரம் தேவைப்பட்டது. ஆகினாலே உங்களுக்கு அனைவருக்கும் இதன் மூலமாக, இந்த காணொளியின் மூலமாக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு பௌர்ணமி, முழு நிலவு நாள். நிறைய பிரார்த்தனைகள், விசேஷமான பிரார்த்தனைகள் வந்து குவிந்திருக்கிறது. எல்லாவற்றையும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். அப்பாவிடத்தில் சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு சத்யநாராயண விரதத்தையே நாம் கடைபிடிக்கிறோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே அது நேரலையாக ஒலிபரப்ப இருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக நேற்றையிலிருந்து நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சி இப்பொழுது தான் கைகூடி வந்திருக்கிறது. கண்டிப்பாக கைகூடும். நினைத்தால் நினைத்ததெல்லாம் கைகூடும். கண்டிப்பாக அப்பா நம்மோடு இருக்கிறார். ஆகினாலே நாம் நினைத்ததெல்லாம் கைகூடும் என்கின்ற நம்பிக்கையிலே உங்களுடைய அன்பினாலும் அப்பாவுடைய அருளாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய சார்பிலும் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் என்னுடைய மனைவியின் சார்பிலும் உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. திருமண நாளுக்காக வாழ்த்திய நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக நாம் இணைந்திருப்போம். இணையில்லாத நல்லதொரு எதிர்காலத்தை பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.